வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய இந்த உணவின் வழியாகவே முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அப்போ உணவின் வழியாகவே குணப்படுத்துவது எப்படி என்று கேட்டால், நாம் உண்ணக்கூடிய உணவுகளை அதனுடைய தன்மை மாறாமல், அப்போ ஒவ்வொரு காயும் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டுல இருக்கக்கூடிய தன்மைகள் எதுவும் மாறக்கூடாது. அதாவது பக்குவப்படுத்துதல். அப்போ உணவை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய அந்த கலையை ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்துக்கும் இந்த நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவே மருந்தாக மாற ஆரம்பிக்கும். அப்ப நாம் உணவுகளை தவறான முறையில சாப்பிடுவதனாலதான் நமக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளே நமக்கு தற்பொழுது நோய்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அப்போ ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய உபாதைகளை முழுமையாக குணப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் முதலில் அடிப்படை நீங்கள் உண்ணக்கூடிய அந்த உணவை மருந்தாக்கும் கலையை, அதாவது பக்குவப்படுத்தி எப்படி சாப்பிடுதல்ங்கிற கலையை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்களும் ஆரோக்கியமானவர்கள் தான். அப்போ உணவை மருந்தாக்கும் கலையை ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டால் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளும் முழுமையாக நீக்கப்படுங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற ஒரு தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மருத்துவ சிந்தனையில தினம் ஒரு கீரை சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு சூரணம் எளிய வகையில் நமது வீட்டுக்கு அருகிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களையும் கீரைகளையும் கொண்டு ஒரு எளிய வகை சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப தினம் ஒரு சூரணங்கிற தலைப்புல நாம் தற்பொழுது கீரை வகைகளை கொண்டு எளிதாக தயாரிக்கக்கூடிய சூரணங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப கீரைகள், இந்த கீரைகள் தான் நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கலாம். ஏனென்றால் இப்ப தேரையர் வெண்பால ஒரு பாடல் கூட சொல்லியிருப்பாங்க, உண்டாகு நன்மை உரைக்க விஷமன்று கொண்டாடு நோய் போய் குணமாகி உண்டி பழுக்க மல நீங்கி பந்தமர நன்மை இலை கரியாங்கீரையில். இது தேரையர் வெண்பாவில் சொல்லப்பட்ட ஒரு பாடல். அப்ப இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எல்லாம் நீக்கி அவனுடைய உடலை வலுப்படுத்தி அவனுடைய மலஜல கழிவுகளை முற்றிலுமாக வெளியேற்றி அவனை ஆரோக்கியத்தோடு வைக்கக்கூடிய அந்த கீரையை நீ தினந்தோறும் போற்ற வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த தேரையர் வெண்பாவினுடைய பாடல். அப்போ கீரை சாப்பிட்டாலே போதும். கீரைகளையும் காய்கறிகளையும் நாம் உணவில் அதனுடைய தன்மை மாறாமல் எடுத்துக்கொண்டாலே போதும். அப்போ தன்மை மாறாமல் எடுத்துக்கொள்வதுதான் இங்கு முக்கியமாக பயன்படுகின்றது. அப்ப நாம் கீரைகளை தினந்தோறுமோ அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை முறையாக எடுத்துக்கொள்வது கிடையாது. அப்படியே எடுத்துக்கொண்டாலும் பற்றாக்குறையாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அப்ப அதனால் ஏற்படக்கூடிய நமது உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு அதே கீரையை சூரணமாக செய்து வைத்துக் கொண்டு, அப்போ எளிதாக கிடைக்கக்கூடிய கீரைகளை சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு இந்த சூரணத்தையே மருந்தாகவும் உணவாகவும் நாம் பயன்படுத்தலாம். அதன் அடிப்படையில தான் தினமும் ஒரு கீரை சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கீரை சூரணம் எது என்று கேட்டால் நல்வேலை கீரை. எல்லாத்துக்குமே தெரியும். இது எளிதாக நமக்கு வீட்டுக்கு அருகிலேயே ஒரு மழை பெய்தாலே நன்கு வளரக்கூடிய ஒரு கீரை செடிதான் நல்வேலை கீரை. இதற்கு வேறு பெயர்கள் இருக்கிறது. அதாவது தைவேலை என்று சொல்வார்கள், நல்வேலை என்று சொல்லலாம், தைவேலை செடி என்று சொல்லலாம், கலவை செடி என்று சொல்லியிருப்பார்கள், சாரி வேலை செடி என்று சொல்லியிருப்பார்கள். அப்ப இந்த நல்வேலை கீரையை பயன்படுத்தி ஒரு சூரணம் தயாரிக்க போகின்றோம். இந்த நல்வேலையை கீரையை பயன்படுத்தி இன்னைக்கு தயாரிக்கக்கூடிய சூரணம் எதற்கு மருந்தாக பயன்படுத்த போகிறது, நமது உடம்புல இருக்கக்கூடிய எந்த குறைபாடுகளுக்கு இது தீர்வை கொடுக்க போகிறது என்று கேட்டால், வாயு சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கு. அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாயு சார்ந்த குறைபாடுனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வயிறு உப்புசம் மந்தமா இருக்கிறது, நெஞ்சு வலி. அப்ப வாயுனால் ஏற்படக்கூடிய உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை வாயினால் ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு ஒரு எளிய வகை சூரணத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அப்ப இந்த சூரணத்திற்கு பெயர் என்று என்னவென்று கேட்டால் நல்வேலை கீரை வாய் விளங்கச் சூரணம். நல்வேலை கீரை வாய் விளங்கச் சூரணம்.
அப்ப இந்த சூரணம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? நல்வேலை கீரை நிழலில் உலர வைத்தது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்வேலை கீரை நிழலில் உலர வைத்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். வாய் விளங்கம் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓமம் ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மிளகு ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த நல்வேலைக்கீரை வாய் விளங்க சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் 4. அதுல 1 நல்வேலைக்கீரை நிழலில் உலர வைத்தது, இரண்டாவது வாய் விளங்கம், மூன்றாவது ஓமம், நான்காவது மிளகு. அப்ப இந்த 4 பொருட்களை தயாரிச்சு வச்சாச்சா, ரெடி பண்ணி ரைட். இப்பொழுது செய்முறை பார்க்கலாம். முதலில் நல்வேலைக்கீரைகளை ஆய்ந்து பழுப்பான இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து நிழலில் உலர வைக்க வேண்டும். அப்ப முதலில் கீரையை நிழலில் உலர வைக்க வேண்டும். இரண்டாவது வாய் விளங்கம், ஓமம், மிளகு இந்த மூன்றையும் நாம் தலா 50 கிராம் அளவுக்கு எடுத்து வைத்திருக்கின்றோம். இதனை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப முதல்ல கீரையை நிழலில் உலர வைக்கிறோம், ரெண்டாவது இந்த பொருட்களை சுத்தப்படுத்திக் கொள்கிறோம், மூன்றாவது அந்த நன்கு உலர்ந்த கீரை இருக்கு இல்லையா, நல்வேலை கீரை, அந்த கீரையில இந்த வாய் விளங்கத்தையும் ஓமத்தையும் மிளகையையும் போட்டு ஒன்றாக கலக்கி மிக்சியில போட்டு அரைத்து பொடி செய்து வைத்துக் கொள்வோம். மிக்சியில போட்டு அரைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இப்ப செய்முறை பார்த்தாச்சா? எப்படி சாப்பிடும் முறை? தினமும் காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு பின்பு 2 கிராம் அளவுக்கு பொடியை எடுத்து ஒரு டம்ளர் சுடுநீரில் கலந்து குடித்து வர வேண்டும். எப்படி சாப்பிடுவது? காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்பு 2 கிராம் அளவுக்கு பொடியை எடுத்து ஒரு டம்ளர் சுடுநீரில் கலந்து குடித்து வர வேண்டும். சரி, இதை குடித்து வர்றதுனால நமது உடம்புல இருக்கக்கூடிய எந்த குறைபாடுகளுக்கு இது மருந்தாக அமைய போகிறது என்று கேட்டால், வாயு சார்ந்த குறைபாடுகள். அப்போ உடம்புல வாயு சார்ந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய வாயு சார்ந்த குறைபாடுகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரணம் தான் இந்த நல்வேலைக்கீரை வாய் விளங்க சூரணம்.
அப்ப இன்றைய காலகட்டத்தில் வாயு தொல்லையினால் பலரும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ உடலில் இருக்கக்கூடிய அந்த வாயு சார்ந்த குறைபாடை நீக்குவதற்கு நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதற்கு துணையாக இந்த நல்வேலைக்கீரை வாயு விளங்க சூரணத்தை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்த பயன்படுத்த இதனுடைய முன்னேற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். அப்போ நீங்கள் இதனால் பயனடைந்தால் மற்றவர்களுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்கள். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்த இந்த சூரணத்தை நாம் செய்து வைத்துக் கொள்ளலாமா? அப்ப செய்து வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கும் இதனை நாம் கற்றுக் கொடுக்கலாமா? கற்றுக் கொடுப்போம். மீண்டும் நாளைக்கு இன்னொரு சூரணம், எளிய வகை சூரணம் எப்படி தயாரிப்பது என்பதை பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.